ஏய் சக்தி, நீ எல்லாம் எப்பவும் திருந்தவே மாட்டியா? இது வரைக்கும் தொடர்ந்து அனிதாவுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருந்த. உன்னை இப்படியே விட்டு வைக்க போய் தான் நீ இன்னும் இந்த ஊர்லயே சுத்திக்கிட்டு இருக்க. நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் நாங்கள் யாரும் நிம்மதியா இருக்கவே முடியாது.
யார் நீங்க? நைட்ல தனியா போற பொண்ணுகிட்ட தகராறு பண்றீங்களா? ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போயிடுங்க. இங்க இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் இங்க நடக்கிற கதையே வேற.
டேய் தடிமாட்டு பசங்களா, யாரா நீங்களா? எதுக்குடா என் பொண்ணுகிட்ட இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய்
டேய் என்ன?
இவளை பார்த்ததும் பிரச்சனை பண்ணாம கையெடுத்து கும்பிட்டு அர்ச்சனை பண்ண சொல்றியா?
அதானே.
ஓயா ஏண்டி, முன்னெல்லாம் பணக்கார பசங்களா பார்த்தா வளைச்சு போடுவ, இப்போ தொழிலை மாத்திட்டியா?
டேய்
நீ இவனை வச்சிருக்கியா இல்லை இந்த கிழமை ஒன்ன வச்சிருக்கானா?
டேய்
ஏய் என்ன சவுண்டு விடுற? என்ன?
யாருமா இந்த நாய்களா? இவனுங்களா உனக்கு தெரிஞ்சவனுங்களா? எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காருங்க?
அப்பா, இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி நான் இவங்களை பார்த்தது கூட கிடையாது.
ஆ
ஏதோ ஒரு குடிகார பரதேசி, யார் என்னன்னு தெரியாம போதையில வந்து பேசுறானுங்க. இவனுங்களெல்லாம் இப்படியே விட்டுட்டு போனா அடங்க மாட்டானுங்க. இவனுங்கள அங்க நிக்கிற போலீஸ் கிட்ட சொன்னாதான் அடங்குவானுங்க. சார், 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 இந்த குடிகார பசங்க குடிச்சிட்டு வந்து தப்பா நடந்துக்கிறானுங்க.
ஆ போலீஸ் வந்துட்டா மாட்டோம்
கொஞ்சம் வாங்க சார்.
டேய் டேய்
எங்களுக்கு பயமா?
அண்ணா
யாராங்க?
கூப்பிட்டு நாங்க
நிஜமாலுமே போலீஸ் வராங்கண்ணே,
இந்த வரேன், நில்றா.
பாக்குறோம்.
வாங்கண்ணே போயிடுவானே.
குடிகார
டேய் நில்றா,
அண்ணே சார்
நில்றா, நில்லுங்கடா. ஏய் நில்லு.
சார் சார் சார், ஐயோ
டேய் குடிகார பசங்களா, எவ்வளவு திமிரா இருந்தா பொண்ணுகிட்ட
இருமா, விடக்கூடாது.
சார் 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 வேணாம் sir.
தகராறு பண்ணிட்டு
அம்மா அண்ணே அண்ணே சார் சார் வேணாம் சார் சார் sir
Sir sir
குடிச்சிட்டு வந்துட்டா கண்ணு முன்ன தெரியாதா?
சார்
sir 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 sir
வேணாம் சார் அண்ணே அண்ணே
எந்திரா.
விடுங்க சார். சார்
அம்மா சார் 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 வேணாம் சார்
ஏய்
சார்
சார்
இன்னொரு தடவை ரெண்டு பேருமே எந்த பொண்ணுகிட்டயாவது தப்பா நடந்துகிட்டீங்க உள்ள தள்ளிடுவேன், புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
எந்திரா எந்திரா.
சார் சார் நான் எதுவும் பண்ணல சார், இதுதான் சார்.
யோ வாயா குடிகார பையன்.
அப்பா அம்மா
அம்மா.
அண்ணே பார்த்து எந்திரிக்கண்ணே, பார்த்து. அப்பாடி
ஏய், சும்மா இருந்த என்ன, இளமையா இருக்கீங்க, அழகா இருக்கீங்கன்னு நல்லா கொம்பு சீவிட்டு உடம்ப ரணகலம் ஆக்கி விட்டியாடா.
அண்ணே.
இப்போ உனக்கு திருப்தியா?
அண்ணே, நாம என்ன பண்றது? நாம ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்குது. நாம நினைக்கிற மாதிரிலாம் இப்போ யாரும் இல்லைண்ணே. ஆனால் ஒன்றுண்ணே, நாம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அடி வாங்கினதை யாருமே பார்க்கலண்ணே.
ஆமாண்டா, நீ சொன்னதும் சரிதான்டா. அதை இதோட மறந்துடு. நானும் மறந்துடுறேன், நீயும் மறந்துடு.
அண்ணே, அந்த போலீஸ்காரன் லத்திய வச்சு அடிச்சதுல உடம்பெல்லாம் அங்கங்க கொஞ்சம் பெயினா இருக்குண்ணே. பேசாம நாம ரெண்டு பேரும் ஒரு பெக்கு போடலாமா?
அப்பா, என் மனசுல இருக்கிறத சொல்லிட்டியே.
ஆ
நீதாண்டா உண்மையான தம்பி.
நன்றிண்ணே.
நல்லா வருவடா, நல்லா வருவ. வா, ஆளுக்கு ஒரு கட்டிங் போடலாம்.
ஆ சரிண்ணே.
வாடா போலாம்.
ஆ அம்மா.